லோ பட்ஜெட்டில் நமக்கு two B H K with car பார்க்கிங்கோட வீடு வந்துருக்குங்க. ரெண்டு புள்ளி இருபது சென்டில் வந்து பார்த்தீங்கன்னா மேற்க பார்த்த சைடில் வடக்கு பார்த்த வாசல் வச்சு இந்த வீடை வாஸ்துவாக கட்டி அமைச்சிருக்காங்க. நம்ம கார் பார்க்கிங் வந்து பார்த்தீங்கன்னா பதினேழுக்கு பதினொன்றரை சைஸில் கொடுத்துருக்காங்க. முப்பது அடி தார் ரோட்டுக்கு மேலே இந்த வீடு அமைச்சிருக்குங்க. டிடிசிபி பிளான போர்வெல் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குங்க. வாட்டர் சம்பு நமக்கு கொடுத்துருக்காங்க. அவுட்டர் ஸ்டேர்கேஸ் கொடுத்துருக்காங்க. நார்த் வெஸ்ட்டில் நமக்கு மெயின் என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம மெயின் என்ட்ரன்ஸ் அப்படின்னு உள்ளே போனோம் அப்படின்னா நமக்கு லிவிங் ஹால் பத்துக்கு பதினாறுங்க சைஸில் நமக்கு லிவிங் ஹால் கொடுத்துருக்காங்க. செம மாசா. பூஜா கபோர்டு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஈஸ்ட் வெஸ்ட் நமக்கு கொடுத்துருக்காங்க. வாசலுக்கு குறையில்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா அக்னி மூலையில் அட்டகாசமாக வந்து பார்த்தீங்கன்னா கிச்சனை எட்டுக்கு ஆறுங்க சைஸில் நமக்கு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து இந்த வீட்டோட ஃபர்ஸ்ட் பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பத்துக்கு பத்துங்க சைஸில் வித் அட்டாச் பாத்ரூமோட நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் பிளான் பண்ணி நமக்கு போட்டு கொடுத்துருக்காங்க. இது லோ பட்ஜெட்டில் இந்த மாதிரி வீடெலாம் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப ரேருங்க. அதே மாதிரி குபேர மூலையில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பத்துக்கு பத்துங்க சைஸில் வந்து பார்த்தீங்கன்னா விண்டோஸ் எல்லாம் கொடுத்து இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச் பாத்ரூம் நமக்கு அஞ்சுக்கு ஆறுங்கிற சைஸில் நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட மொத்த விலை ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு முப்பத்தெட்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த பட்ஜெட்டுக்கு இது சுற்று வட்டார வீடு அவுட்டர் சர்வீஸ் கொடுத்துருக்காங்க. இந்த வீடு வேணுங்கிற சின்ன நம்பர் பண்ணி புக் பண்ணிங்க.